Hi friends, welcome to Harilatha's garden. இன்றைக்கி இந்த வீடியோவில் Thottam update தான் பார்க்க போகிறோம். வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பிள்ளைங்களுக்கு மாற்றி மாற்றி உடம்பு சரியில்லை, ரொம்பவே முடியாமல் போயிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி வச்சுருந்தோம். எனக்குமே கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகி ஒரு 15 நாளாகவே தொண்டை சரியில்லை. இது பாருங்கள், செண்பக செடி தான். நான் லாஸ்ட் டைம் வீடியோ போட்டிருப்பேன். அவ்வளோ அழகாக அவ்வளோ கிளைகளோடு இருந்துச்சு. பல்லு என்ன பண்ணி வச்சுருக்கான்னு பாருங்கள், அடியோடு கடிச்சி போட்டு வச்சுருக்கான். செடிக்குமே சரியாக தண்ணி ஊற்ற முடியல, எதுவுமே பண்ண முடியலை என்னால். ஏன்னா இந்த 2 வாரமாக சுத்தமாக நான் வீட்டிலே இல்லை, ஹாஸ்பிட்டல்லே இருந்துட்டேன். அதனால் தண்ணி கூட சரியாக ஊற்ற முடியல. என்னோடய ஹஸ்பண்ட் தான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி இப்படின்னு ஊற்றிட்டு இருந்தாங்க. அவங்களுமே இப்போ ஃபாரின்லேருந்து வந்து ஒரு 5 டேஸ் தான் ஆகுது. ஸோ அப்பப்போ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மட்டும் இருந்தாங்க. இருந்த வரையும் இருக்கட்டும், போனது போகட்டும், போயிடுச்சுன்னா அப்புறம் வாங்கி வச்சுக்கலாம், ஃபஸ்ட்டு பிள்ளைங்க தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சுத்தமாகவே பார்க்கவே இல்லை. சுத்தமாக ஒரு 2 வாரம் நான் இதை வந்து எட்டி கூட என்ன ஆச்சுன்னு பார்க்கவே இல்லை, அந்த அளவுக்கு இருந்துச்சு. வெயிலுமே பயங்கர வெயில் எங்கள் ஏரியாவிலலாம். அப்படியே செடியில் பூக்கிற பூ பார்த்தீங்கன்னா அப்படியே மதியத்துக்குள்ளே கரிஞ்சு போயிடுது. இந்த செடியில் பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குது, ஆனால் பூ ஃபுல்லாகவே அப்படியே எப்படி காஞ்சி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மொட்டுமே அப்படி தான், அந்த மொட்டாக இருக்கக்குள்ளே கரிஞ்சு போயிடுதுங்க பாருங்கள். மொட்டு எவ்வளோ பெரிய மொட்டு அப்படியே கரிஞ்சு போயிடுது. அவ்வளோ வெயில் அடிக்குது. அதனால கிரவுண்டில் இருக்க செடிக்குமே வந்து ட்ரிப் இரிகேஷன் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த ரோசஸ்க்கு மட்டும் லைன் மட்டும் போட்டிருக்காங்க, இன்னும் கனெக்ஷன்லாம் கொடுக்கல. ஃபுல்லாகவே போட்டுட்டோம் அப்படின்னா தண்ணியும் ரொம்ப வேஸ்ட் ஆகாது, அந்த மாதிரி ஜாஸ்தி பில்லும் வராது, நம்மளுக்கு களை செடிகளும் ஜாஸ்தி வராது நம்ம ட்ரிப் போடக்குள்ள. ரோஸ் எல்லாமே கொஞ்சம் சுமாராக, கொஞ்சம் இல்லை ரொம்பவே சுமாராக தான் இருக்குது. எப்படியாவது தேத்தி மறுபடியும் நார்மலாக கொண்டு வர ட்ரை பண்ணுறேன். நிறைய செடிகள் போயிடுச்சு, ஏன்னா தண்ணி சரியாக ஊற்ற முடியல. அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே அப்படி பட்டு போயிடுச்சு செடியெல்லாம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் செடி போணுச்சுன்னா வாங்கி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு பிள்ளைங்க தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதை பற்றி கேர் பண்ணவே இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான் செய்யுது, பார்த்துக்கலாம் எனிவே அப்படின்னு விட்டாச்சு. பழச்செடிகள்லாம் இந்த வெயிலுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை, நல்லாவே இருக்குது. அத்தி செடிகள்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தலை தலைன்னு இருக்குது. அத்தி செடி இலைகள்லாம் மேக்ஸிமம் வெயில் அடிச்சதுனாவே கரிஞ்சு போயிடும். ஆனால் இந்த டைம் நான் ஸ்ப்ரிங்க்லர் யூஸ் பண்ணதுனால அந்த வாட்டர் ஸ்ப்ரே பட பட இந்த செடிகள் வந்து அந்த கரிஞ்சே போகலை, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே எவ்வளோ தலை தலைன்னு இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த 2 வாரமாக தான் நான் ஸ்ப்ரிங்க்லர் யூஸ் பண்ணல, சரியாக தண்ணியும் விடலை. இருந்தாலுமே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மாலையும் பார்த்திங்கன்னா நிறைய நியூ க்ரோத் வச்சுருக்கு. காஞ்சி போகிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் இப்போ நிறையவே நியூ க்ரோத் வச்சுருக்கு. ஸ்ட்ராபெரி கொய்யாவுமே நல்லாவே இருக்குது. போன டைம் நிறைய பூக்கள் இருந்துச்சு, அந்த பூ எல்லாமே கொட்டிடுச்சு, காயே பிடிக்கவே இல்லை. இங்கே ஒரு ஆப்பிள் செடி இருக்குது. இந்த ஆப்பிள் செடியை இந்த மணிலா டென்னிஸ் பால் செடி பார்த்திங்கன்னா போட்டு அமுக்கிட்டு இருக்கு. அவ்வளோ பெருசாக பொதராக வந்துருச்சு. இது வந்து ஆப்ரிகோட். ஆப்ரிகோட்டுமே வெயிலுக்கு ஒன்றுமே ஆகிறதில்ல, நல்லாவே இருக்குது ஃப்ரெஷ்ஷாகவே.
நல்ல பெருசாகிடுச்சு அது, நல்ல மரமாகவே. இது வந்து ப்ளம்ஸுமே நல்லா தான் இருக்குது. ஆனால் வெயிலுக்கு அந்த இலைகள்லாம் கொஞ்சம் அப்படியே கரிஞ்ச மாதிரி இருக்குது. இருமன் புளியிலுமே நிறைய காய்கள் கண்டினியூஸாக வச்சுக்கிட்டே தான் இருக்குது. லிச்சியுமே வெயிலுக்கு அந்த இலைகள் எல்லாமே அப்படியே கரிஞ்சு போகுது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பேக்கரி செரி. பேக்கரி செரி இந்த டைம் நிறையவே காய்கள் வச்சுருக்கு. இதுதான் ஃபஸ்ட் டைமே பார்த்திங்கன்னா நிறையவே காய்கள் வச்சுருக்கு. செடியுமே பார்த்திங்கன்னா இந்த வெயிலுக்கு ஒன்றுமே ஆகிறதில்ல, நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக தலை தலை தலைன்னு அப்படியே பச்சை பசேர்னு இருக்குது இந்த செடி மட்டும். பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காய்கள் வச்சுருக்கு. இன்னும் குரங்கு பார்க்கலையா இல்லை குரங்குக்கு இந்த காய் பிடிக்கலையான்னு தெரியல, எதுவும் இன்னும் கை வைக்கலை. நிறைய காய்கள் இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது அந்த காய் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக அந்த கலருமே பாருங்கள், ரெட் வித் ஒயிட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. எப்படியும் ஒரு 10 நாளில் பார்த்தீங்கன்னா காய்கள் எல்லாம் மொத்திடும். மொத்திட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் பறித்து ஹார்வெஸ்டிங் வீடியோ இதை எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ சீக்கிரமாக கொடுக்குறேன். நிறைய காய்கள் வச்சுருக்கு, எனக்குமே ஒரே ஆர்வமாக இருக்குது பறித்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆரஞ்சும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருந்துச்சுல்ல, நான் ப்ரூன் பண்ணி விட்டுட்டேன். ப்ரூன் பண்ணி லாஸ்ட் வீடியோ போட்டு ஒரு 2 நாள்லேயே பார்த்தீங்கன்னா ப்ரூன் பண்ணிட்டேன். இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது ப்ரூன் பண்ணி. நிறைய நியூ க்ரோத் வந்திருக்கு. ஆனால் பூக்கள் வைக்கலை. ஒரு வேளை வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல. குண்டுமல்லிலையுமே நிறைய மொட்டுக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. மணிலா டென்னிஸ் பால் செடியும் பார்த்திங்கன்னா நல்லாவே வெயில் தாங்குது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு இலை கூட கருகவே இல்லை, அப்படியே நல்லா தலை தலை தலைன்னு இருக்குது பச்சை பசேர்னு இந்த செடியும். காய்கள் பழம் நிறைய வச்சுருந்துச்சு. நான் இதை ஒரு எல்லாத்தையும் பறித்து நிறைய பழங்களோட ஒரு லாங் வீடியோ போடணுன்னு ரொம்பவே ஆசையாக இருந்தேன். அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சு. பழங்கள் எல்லாம் பழுத்து கொட்டிடுச்சு. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா தான் இருக்குதுல்ல. காய்கள் மறுபடியும் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. மறுபடியும் பாருங்கள் பிஞ்செல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லாவே புஷ்ஷியாக வளர்ந்துருச்சு. நான் காய்கள்லாம் கொஞ்சம் முடிஞ்ச உடனே கொஞ்சம் ப்ரூன் பண்ணி விடணும், ஏன்னா எல்லா இடத்தையும் கொஞ்சம் அடைச்ச மாதிரி இருக்குது. இது வந்து சாத்துக்கொடி. சாத்துக்கொடியுமே ப்ரூன் பண்ணி விட்டதுக்கப்புறம் நிறைய நியூ க்ரோத் வந்திருக்கு. ஆனால் இன்னும் பூக்கள் எதுலேயுமே வைக்கவே இல்லை. நிறைய நியூ க்ரோத் வந்திருக்கு பாருங்கள். நம்ம தோட்டத்தில் எப்பயுமே பழம் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட் தான். ஸ்டார் ஃப்ரூட்டில் பார்த்தீங்கன்னா மழை காலமாக இருந்தாலும் சரி, பனியாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, பூவு பிஞ்சு பழம்னு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த டைமும் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. நிறைய அவ்வளோ பிஞ்சு, மரம் ஃபுல்லாகவே குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ பிஞ்சுகள் வச்சுருக்கு. ஆனால் காயோட சைஸ் கொஞ்சம் சிறுசாக இருக்குது. ஏன்னா வெயிலுங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல. நிறைய பூக்களும் வந்து கொட்டிடுச்சு. ஏன்னா ரொம்ப வெயில் இல்லை, ரொம்ப வெயில் வந்து தாங்க மாட்டேங்குது. டெய்லியும் தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சப்போஸ் நம்ம தண்ணி ஒரு 2 நாள் விடலை அப்படின்னாலும் அந்த பூக்கள் பிஞ்செல்லாம் அப்படியே கொட்டிடுது. அதே மாதிரி இப்போ குரங்கெல்லாம் தாவி குதிச்சு ஓடுச்சு, இல்லை நாயெல்லாம் அந்த சைடு வேகமாக ஓடுச்சு அப்படின்னா அப்படியே பொல பொலான்னு கொட்டிடுது காய் ஃபுல்லாகவே. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நாம் கூட களை வெட்டக்குள்ளே அப்படின்னு மோதிட்டோம் அப்படின்னாலே கொட்டிடுது.
ஸோ கொட்டனதெல்லாம் போகவே பாருங்கள் அவ்வளோ காய்கள் இருக்குது. இது வந்து பிளாக்பெரி. பிளாக்பெரி பார்த்திங்கன்னா பெருசாகவே இருந்துச்சு. 2 வருஷம் ஆயிடுச்சு, காயே வைக்கலை. ரொம்ப புதர் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அடியோடவே வெட்டி விட்டுட்டோம், வேண்டாம் அந்த செடி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 2 வருஷம் ஆகி காயே வைக்கவே இல்லை, முள் வேறையா அதில் அந்த சைட் போகவே முடியலன்னு அடியோடவே வெட்டிட்டோம். அந்த வேர்லேருந்து மறுபடியும் பாருங்கள் எவ்வளோ செடி முளைஞ்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வாழையிலையும் பார்த்தீங்கன்னா தார் இதோட 3வது தார் வச்சுது. அந்த 3வது தாரையுமே குரங்கு குதிச்சு குதிச்சு உடச்சி கீழேயே வெம்பி விழுந்திருக்கு. நானுமே இப்போ தான் பார்க்குறேன், ஃபுல்லாக நாஸ்தி பண்ணுது குரங்கு. சீத்தாவிலையும் இந்த டைம் காய் வைக்கிது. ஆனால் சீத்தாவில் ஒரு பழம் கூட பறிக்கவே விடுறதே இல்லை குரங்கு. கொஞ்சம் பெருசாக இருந்தாவே பறிச்சுட்டு போயிடுது. ஒவ்வொரு டைம் எல்லாத்தையும் வெட்டி போட்டுடலாமா அப்படின்னு கூட டென்ஷன் ஆகுது, அவ்வளோ பண்ணுது. அட்லீஸ்ட் ஒன்றாவது எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்ல, அதுக்கு கூடமே குரங்கு விட மாட்டேங்கிது. இது பார்த்தீங்கன்னா பம்ப்ளி மாஸ் தான். பம்ப்ளி மாஸும் நல்லாவே வளர்ந்துட்டுருக்கு. முருங்கையிலுமே இந்த டைம் நிறைய பூக்கள் வச்சுருக்கு, நிறைய பிஞ்சு எடுத்திருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பிஞ்சு. இங்கே வந்து ஆல் டைம் மேங்கோ இருக்குது. இதுலேயுமே பிஞ்சுலாம் வச்சது கொட்டிடுச்சு. எலுமிச்சையிலுமே நிறைய பிஞ்சுகள் வச்சுருக்கு. நெல்லிக்காய், பெரிய நெல்லி. இது பெரிய நெல்லியில் நிறையவே பூக்கள் வச்சுருந்துச்சு. அதாவது பெரிய நெல்லி வந்து 2 செடியாக வச்சோம் அப்படின்னா தான் பாலினேஷன் ஆகி காய்கள் பிடிக்குமாமா. நான் 2 செடி தான் வச்சுருக்கேன், மரமாகவே ஆயிடுச்சு இப்போ ரெண்டுமே. ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பூக்கள் நிறையவே வச்சுருந்துச்சு. என்னன்னு தெரியல, காய் வைக்கவே இல்லை இந்த டைமு. இது ஜம்பு நாவல். இதுவுமே வச்சு 2 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் காய் பிடிக்கவே இல்லை. பழச்செடிகள் எல்லாமே நல்லாவே இருக்குது. இந்த அடிக்கிற வெயிலுக்குமே பார்த்தீங்கன்னா நல்லாவே ஹெல்த்தியாக இருக்குது. அந்த இலைகள் கூட கரிஞ்சு போகாமல் அவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குது. அதே மாதிரி குண்டு மல்லி, அரும்பு இதுவுமே சூப்பராக இருக்குது. ரோஸ் மட்டும்தான் இந்த வெயிலுக்கு தாக்கு பிடிக்காம நாக்கு தள்ளி போய் கிடக்கு. முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து ரெக்கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.